என்னடா ஒரு ஆச்சரியம்,
ஏங்க மகாராஜா?
இவ்வளவு நேரம் கத்தி கதறியும்.
ஏங்க மகாராஜா,
ஏண்டா இவ்வளவு நேரம் கத்தியும்
ஏங்க மகாராஜா, கத்தி கத்தி கூப்பிடுறோம், கண்டாரு ஓடிட்டு போவேன்.
நம்மளை யானை எதிர்ப்பா எதிர்ப்பா எதிர்கொண்டு வரலையா?
அதானே என்ன செஞ்சிருப்பா அவளை?
கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, இவ்வளவு நேரம் அர்ஜுனன் இப்படி கத்தியும் கதறியும் நம்மளை ஏன்னு கூட ஏறு எடுத்து பார்க்கல.
தாய்மார்களே, ஆமாங்க, பாக்கலங்க.
கேளுங்கள் சபையோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம நாய்க்கமார் வம்சத்தில் பிறந்த நாய்க்கர் சுவாமிகளே, அர்ஜுனனோட கோபத்தை இன்னைக்கு நீங்க இன்னைக்கு தான் பாத்துக்க போறீங்க.
ஓஹோ,
ஒரு நாளைக்கு பொழைச்சாலும் ஒரு நாளைக்கு பொழைச்சாலும் அர்ஜுன் நாட்டு பொட்டாட்டி வச்சு பொழைக்கணும் அப்படின்னு என்ன போல மீச வச்ச ஆம்பளைங்க இன்னைக்கு தான் நீங்க பாத்து கத்துக்க போறீங்க.
ஆமாங்க. ஓஹோ,
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில இந்த ஊர் சனமே உக்காந்துட்டு அழுவு போகுது.
ஏங்க அப்படி அடிப்பீங்களா?
இந்த அர்ஜுனனுடைய கோபத்தை இன்னைக்கு நீ பாப்ப.
எப்படி குனி வச்சு அடிப்பீங்களா, நிக்க வச்சு அடிப்பீங்களா? இது எப்படி அடிப்பீங்கன்னு சொன்னா நான் அதை ஃபாலோ பண்ணுவேன்.
நீ வேற ட்ரைனிங்க்கு போற.
ஓஹோ,
ஏண்டா எவ்வளவு நேரம் ஒரு ஆம்பளை கத்துறது?
அதானே எவ்வளவு நேரம் கத்துறது?
ஏண்டி பச்சை தேவடியா பரதேசி கண்டார ஓடி நான் கெஞ்சிட்டே போறேன், நீ மிஞ்சிட்டே போற.
ஏண்டி எப்படியா முண்டை? அதானே
வர்றேன், உள்ள போதுறேன்டா.
நானும் வரேங்க புள்ள போடுறதுக்கு, நானும் வரேன் சாமி.
என்னத்துக்கு ஏண்டா என்ன எனக்கு மட்டும் தான் போட்டாட்டியா இல்ல உனக்கு போட்டாட்டியா?
இல்ல நீங்க மட்டும் தனியா போனா பயந்து போங்க, நானும் வரேன்.
டேய்,
போய்
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில
ஆ மூத்திரம் காலோட போகணும்.
நம்ம பெருமாளை போடி வேணாம் வேணாம்னு சொல்லு, அப்படி ஆனாலும் விடக்கூடாது.
ஆ கேட்கவே கூடாது அதை.
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில இந்த ஊர் சனமே, கேளுங்கள் சபையர்களே, தாய்மார்களே, கட்டண பொண்டாட்டி இப்படி அர்ஜுன் அடிக்கிறானே அப்படின்னு தயவு செஞ்சு என் மேல யாரும் சாபமோ பாவமோ விடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ யாரும் சொல்லக்கூடாது.
ஏண்டி டாய்,
ம் ஏன் மகாராஜா அவ்வளவு கோபமா உங்களுக்கு?
ஏண்டி சுபத்ரா, உனக்கு அவ்வளவு திமிரா?
ஆ அதானே அதுவுமா இந்த சாமி அவளை அடித்து ஒரே குத்த குத்தி சாவடிச்சு விடுங்க பாத்துக்கலாம், வெட்டி விடுங்க பாத்துக்கலாம்.
அவனுக்கு கருவமா பொண்டாட்டி எல்லாம் போகுது.
உங்களுக்கு நான் ஜெயிலுக்கு போறேங்க.
என்னடா சொல்ற?
ஆமா மகாராஜா, நான் போறேன்.
இத்தனை நாள் நீ எல்லாம் எங்கடா போயிருந்த?
சுடுகாட்டுல இருந்தேன் சாமி.
நீ எல்லாம் இருந்திருந்தா என்ன ஒரு பையன் கை வச்சிருக்க முடியுமா?
ஏங்க மகாராஜா, வெட்டுங்க அவளை நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டி சுபத்ரா, உனக்கு அவ்வளவு திமிராயி போச்சாடி.
ம் அத்தானே.
வர்றேன் வர்றேன் வர்றேன்.
ம் ம் உங்க கோபத்துக்கு
அடி இந்த அழகா
குடிச்சாங்கடா
ஏய்,
நாயை மோப்பம் முடியும் மாதிரி பிடிக்கிறான்.
சுபத்ரையோடைய புடவையின் அழகு பார்த்தா ஏய், அத்தீர் பன்னீர் சப்பாத்து வாசம் கம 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 கமன்னு வீசுதடி.
ஏங்க மகாராஜா,
டேய், என்னடா அங்கால போற?
அவளை குத்துக்கு சாமி.
சோ வைடா.
உன்னோட சீல்லே சாவடி போறாட்டு.
சுபத்திரா, உன்னுடைய புடவையின் அழகு பார்க்கும் பொழுது
ஏங்க நாய்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க?
சுபத்திரா, அடி மான மாரகதமே, அடி மாதய மணி குயில் ரஞ்சிதமே, கிட்டவா, அப்படியே கிட்டவா. அடி மான மாரகதமே, அடி மாதய மணி குயில் ரஞ்சிதமே, அடி தேன தீரவியமே, அடி மாதய திவட்டாத சென்னமில, அடி காமங்கொண்டு வந்தேனோடி, அடி காமங்கொண்டு வந்தேனோடி, அடியா காமசுந்திரா வாமையில,
இல்ல என்ன பேச்சு பேசுறான், என்ன பேச்சு பேசுறான். இல்ல ஐந்து மாலுக்கு பாரு மோரை
அடி கண்ணா வாமணிய, அடி கண்ணா வாமணிய, அடி மாதைய கண்ணாட்டி ரஞ்சிதமே.
இப்படி மாட்டான்டாலு நல்லா தானே போனா பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சோ.
அடி காமம் கொண்டு வந்தேனோடி ஆதி, அடி காமம் கொண்டு வந்தேனோடி அடி மாதேய காமசுத்ரா வாமையில.
என்ன பேச்சு இல்ல எங்க ஐயா என்ன புழுத்து பூத்துறான் அவன்.
நாமடுப்பா.
பொண்டாட்டி போய் அடிச்சு கொன்னு போடுவானா, குத்தி போடுவானா, வெட்டி போடுவானா, என்ன அடி பாருன்னா இப்ப நான் சீலை பிடிச்சி பைத்தி கீத்தி பிடிச்சது என்ன டேய்.
ஏ என்னடா கோவம் சைஸா குறையுது?
எங்க மகாராஜா என்ன கூடாது போர் சாமி போகட்டும், அவங்களுக்கு வெட்டால விடுறதில்ல இன்னைக்கு.
குறையறது கூட கூடாது, புடாதா. அடே சுபத்திரா, சுபத்திரா, டேய் புடா கால. டேய் டேய் கொண்டுட்டு போயிடறா. இளவட்டிடுறா கொலை போட்டுட்டு இருக்கிறேன்.
அவன் மேல எனக்கு கோவம்.
நச்சுக்கடா காலா.
என்னது அவன்டா அவன் டேய்
டேய் போலையா வாடா.
நீ வச்சு ஆயா இருக்குதுங்க.
புடா காலா, நல்லா நச்சுக்கடா,
ஆ
கால் நச்சுக்கடா.
நச்சுக்குங்க.
டேய் என்னடா வச்சுட்டு மிதிக்கிறா?
நீங்க தான் நல்லா நச்சுடா நச்சுடான்னுங்க.
இல்லடா நல்லா பிடிச்ச நச்சுக்கு.
ஆ பிடிக்கிறேங்க பிடிக்கிறேன் இன்னைக்கு.
இந்த கால்லயே அவளுக்கு எட்டு எட்டு உதைப்பேன்.
எட்டி எட்டியா எப்படி?
எப்படிடா?
நான் நான் என்ன உடைச்சேன்? நான் என்ன பண்ணேன்?
என்னடா போய் கூத்தோட்ட கவனாட்ட சுத்திக்கிட்டே கிடக்குறேன். டேய் இங்க வா ஜனையா, வந்துட்டா உனக்கு கொண்டு போடுவாங்க. வாங்க வாந்தாடா. என்னதா குளிர்னு தெரியல, எதுக்கு வந்த? வாடாங்க, இங்க வாங்கடா. வா.
என்ன வேணும்னு பண்றியா இல்ல வானான்னு பண்றியா?
ஏன்டா டேய், ஏன்டா செட்டுக்கு இங்க வர்றங்கிறது கடைசியா தங்கராஜ் அண்ணன் வரணும் சொல்லிட்டு திரியிற.
வேணுமே பண்றா வானான் தான்.
ஏப்பா வந்து முன்னூத்தி இருபத்தாறு நாள் நான் துணி தைச்சு புது துணி கொடுத்து வச்சு கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
ஆ
ஏங்க வாடா, ஏங்க வா.
வாமனும் கூட
நம்ம பெருமாள் அப்பனும் நம்ம சஞ்சய் நாய்க்கிறோம். சஞ்சய் என்ன இந்த பெரிய மாதாட்ட ஒரு பையன் பாடுறான் நம்ம செட்டில், அந்த பையனை கூட்டு வத்தானப்பான்னு சொன்னதான். ஏன்டா எல்லாத்துக்கும் தலையில கொம்பு மட்டும் உனக்கு நெத்தியில முட்டிட்டு வருது.
இல்ல அடியில பிடிச்சி சட்டிக்கு உள்ள பிடிச்சி வந்துச்சாச்சு.
அது கீழே போட்டு ரெண்டு பாட்டு பாடினதாட சரி. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆள் அட்ரஸ் பாத்தீங்களா யாராவது?
இல்லைங்க, நான் இங்கே தான்
எங்கடா போன? எங்க போனா? காலையில எதை வச்சு சம்பளம் வாங்கலாம்னு இப்படி திரியிற கூத்து விட்டு கொண்டாட்ட வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு
கொண்டாட்டி வளர்க்கிற கோபத்துல இங்க காட்டுது சாமி.
நீ நடந்து கொண்டு வந்தா எங்க போன? நான் என்ன சொன்னேன்?
இங்கே தாங்க
என்னடா சொன்னேன்? ஏய் வா, ஏய் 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 வா, ஏய் வா, வந்துட்டுனா பரவாயில்ல, என்ன உனக்கு கொன்னே விட முடியும் வந்துரு பாத்துக்கிறோம். கண்ணுல ஆ அரியா பையன் பாவம் குழந்தை வயசு விடி விடி எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கி சாப்பிட்றான். உனக்கெல்லாம் என்னடா நோக்காடு செவத்து கூட்ட கேட்டேரி இடம் தெரிஞ்சுக்கிட்டு ஆ என்னங்கிறான் என்னங்கிறான்?
ஏன் எத்தனை கூட எடுக்க மாட்டேன்,
ஒரு ஓட்டம் ஒன்பது ஓடு பண்ணி கொடுவேன். அப்பா நான் வரேன் அவனுக்கு அடுத்த அவனுக்கு தான்.
இவன் என்ன பாக்குறான் பாரு.
சொல்லுவேன்.
அவன் பாவம் குழந்தை.
அது என்னங்கிறாமா, முன்னூத்தம்பது ரூபா குத்திட்டாங்க. காலையில ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்துச்சுன்னா கூட ரெண்டாயிரத்தி நூத்தம்பது ரூபா ஆச்சு. இரநூறு ரூபா குவாட்டர் குடிச்சிட்டு மீதி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொண்டு போவாங்களாம்.
நான் சொன்னா அப்படி
ஏ வாக்க போக கூடாது, உக்காரு.
உக்காரலாம் அப்படி உக்காரல.
ஏன்டா நீ எத்த சோட்டாலு வாங்க.
கால்
ஏ அங்க போக வேண்டாம், போலையா கொண்டே போடுவோம் வந்துரு.
அட இருங்க,
வா
என்னடா நம்ம நிமிஷம் வந்து எழுந்திருச்சு.
வா தங்கராஜன் கேட்டுக்க போற.
நான் அப்புறம் ஊர் சொன்னா
இங்க வந்து உக்காரு வா. டே உன்கிட்ட நாயத்தை கேட்க வரும்போது வா உக்காரு. சேர் கொடுத்தேன் நான் புது மாப்பிள்ளைய வந்துருக்கிறான். பாவமா பாவமாடா நீ.
அங்க நான் நானா அங்க இருக்கிறது என்னைய கேட்குறேன்.
அவன் பாவம்.
இவனை ஏன்னா அடிக்கூடாது? கொஞ்ச நேரம் பாவம் அரியா போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அவனை கூப்பிட்டுக்கிட்டு கிடந்தா என் கோவத்தை விடுற மாதிரி தான் நீ பண்ற. உக்காரு அப்படியே. ஏய் வாடா
உக்காந்தே இது
வாடா.
என்னடா கர்மம் முடிச்சு இறவலாம்.
ஏன்டா கட்டுற பொண்டாட்டி இவ்வளவு நேரம் கத்துறேன், ஒரு ஏறு எடுத்துக்கொண்டு பார்க்கலாம்.
தலப்பலவாதிற்கு வந்து வாழ்க சொல்றான். ஆ
அவளுக்கு அவ்வளவு திம்முறாடா.
அவரு விடக்கூடாதுங்க. அவரு விடலாமா?
அவளை விடணுமா?
கண்டார ஓலிய. அட நீங்க சொல்லணுங்க அப்படியே.
உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியா?
உனக்கு தாங்க.
வேற பேண்ட் முத கொண்டு கை தேஞ்சுட்டுதா ரெடியா வீட்டுக்கு போறதுக்கு நிக்கிறான் பாருடா.
ஏங்க சட்டியும் போடல அவசரத்துல.
அவன் என்னைக்குடா போட்டுருக்கிற இப்பதான் அவளுக்கு தெரியுமா? பாரா நீங்களே பாருங்க, நான் அடிக்கிறேன்னா ஏற்ற மாட்டதா? வாடா ஏய் இங்க வா
என்ன
இதுக்கெல்லாம் வந்து நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கல.
வா, நிறைய வேலை இருக்குது வா.
என்னடா?
ஒரு மனிதன் கஷ்டப்படணும், உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் தான் இப்ப கிடைக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
முன்னாடியே ஊதியத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் உழைக்க கூடாதுதான்.
நான் கேட்கறதே இல்லைங்க. என்ன கட்டி கிடக்குது?
சொல்பால அந்த நம்ம இந்த நாய்க்கர் குலதெய்வத்து மேல சத்தியமா தனப்பால எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்கன்னு எனக்கு கேட்கலன்னு நீ சொல்லி கொடுப்பாங்களா?
ஆ
நான் ஒத்துக்கிறேன்.
நான் கேட்டோம் கேட்டோம்.
சாமியார் சஞ்சய்னா இப்படி சஞ்சய் நான் கூத்து கூப்பிட அப்படி சொல்லுங்க வந்துருங்கிறேன், எவ்வளவு கொடுப்ப அப்படியே அப்படிங்கிறான். நான் இது வரைக்கும் நான் இப்போ கூத்து பதை கூட பதினெட்டு வருஷம் ஆகுது, இன்னும் ஒருத்தர்கிட்ட சம்பளம் கேட்ட பாவி கிடையாது.
எப்ப நம்ம நீ புடிங்கிட்டு கேட்க மாட்டாரு. நான் இல்லாத பாரு என்ன பண்ணிட்டோம்? இதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தாரு காலைல தாருனா
டேய் வாங்க, அதுதான் டே நீ வா, அவன் அரியா பையன்
நீ அவனை கூப்பிடா. வாடா. நான் பெரிய மனுஷன் இல்லையா?
பெரிய மனுஷன் வீட்டுல பட்டு படுத்த இங்கிட்டு வந்த.
என்ன புண்டை கூப்பிட்டேன்?
டேய்
அட கேன கூதி என்ன வகை புடிச்சு போத்துற?
டேய் இப்ப என்ன பண்ணணும்?
ஆ என்ன பண்ணா?
அந்த சுபத்ரா இருக்கிறா, சுபத்ரா அடியா சுபத்ரா அடியா போட்டு போட்டு பொட்டி பேசுது குட்டி.
ஆ சூத்தரா சுரம் பேசுதுப்பா.
அடி முன்னடி வைத்து பின்னடி போக சுபத்திரமாதே. அடியா சுபத்திரமாதே, நான் அனலகன் வந்தேனோடி, அனலகன் வந்தேனோடி சுபத்திரமாதே. கண்டிவனோ வந்தேனோடி சுபத்திரமாதே. அவளே அடியா சுபத்திரா, அடியா சுபத்திரமாதே, இந்த நச்சுனோ வந்தேனோடி சுபத்திரமாதே. அடியா பவள தங்கையாலே
எங்க போற? எங்க மாப்பிள போற? என்னைக்கு இல்லாத பொண்டாட்டி இன்னைக்கு வந்துட்டாரு சொல்லி ஏறிட்டு வரையா?
ஐயா பறையாடிக்கிறான் ஐயா.
இத்தனை நாளா எங்க போன? எந்த தாசி வீட்டுக்கு போன? எந்த பேச்சு வீட்டுக்கு போன? எந்த சக்கராத்தி வீட்டுக்கு போன? வேற வேற ஒண்ணு இங்க வந்து போட்டுக்கிறான்.
ஏ புலக்கையா
வேற குழப்பம் இல்லாம எங்க போன? எங்க எங்க போன? எங்க போன? எங்க மாப்பிள போன? எங்க போன?
என்ன முடியா?
எங்க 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 போன?
அரை கேன கூதி
எங்க போன?
இனிமே அந்த புழுத்து புழுக்கிற இந்த புழுத்து புழுத்தா கேன புண்டா. ஏடா ஏடா கேன கூதி.
ஐயோ
ஏடா நான் எப்ப சங்கராச்சேரி போறேன் ஊனு ஏண்டா? ஏடா கேன புண்டா. ஏடா சங்கராச்சேரி போறேன் ஊனு சொன்னா ஏறா சங்கராச்சேரி போறேன் ஊனு சொன்னா எப்ப சொன்ன உங்கட அவன் சுண்ணி போய் உழும்படா.
சொல்லியா சங்கராஜ் என்ன சொன்ன அப்படி
ஏடா மனுஷன் ஏடா புடு புடு புடிய முட்டை. ஆ ஓ புளுத்தம் கேன புண்டா.
ஓவுதுரா? அப்ப எங்க அப்பா அம்மா
அந்த மாதிரி நீ கொண்ட வந்து மாத்தானா? ஏடா அப்ப நான் அப்ப நான் எங்க அம்மா காலத்துக்கு வந்து பார்த்தா அடே என் புளுத்து.
ஓவுரா?
ஏ
எங்கடா ஓவுது?
அப்ப எங்க அம்மா காலத்துக்கு வந்து பார்த்தா நம்ம ஆளு முகர புடியும் பாரு. எங்க அப்படி அடிக்கிற இப்படி அடிக்கிற புளுத்துறா புளுத்துறா பாக்குறான். அட காலை கும்பிட்றா. அடா பொம்பளைக்கு ஏடா பொம்பளைக்கு பாருதா போறாங்க. அடா
சுபத்திரா
எங்க போன?
ஓடுபடியா?
என்ன பேசுட?
கோபம் என்னடி சுபத்திரா, கோபம் என்னடி?
இது கூட குறைச்சலாயா? எனக்கு இல்லாத புருஷனுக்கு வந்துட்டா கோபம் கோபம் இல்லாம இருக்குவா? சொல்லாயா, இத்தனை நாள் எங்க போனாரு?
கண்ணே நான் கொண்ட கணவனோடி கோபம் என்னடி சுபத்திரா, கோபம் என்னடி?
சொந்த கனவு இதுல இருக்கிறா.
ஆ
இது வேற ஒண்ணு.
கண்ணே கோபம் என்னடி சுபத்திரா, கோபம் என்னடி? போடு மலுங்களே.
எங்க மாப்பிள போற? எங்க போற? எங்க போற? எங்க போற?
டேய் ஜடையா, டேய் எவ்வளவு பேரா
எங்க போற? எங்க போற? அம்மா மாப்பிளைய
நான் உன் கணவன் வந்தேனோடி, கோபம் என்னடி சுபத்திரா, கோபம் என்னடி?
நினைச்சுக்கிறியா மாப்பிள? என்ன நான் இதுல குடு.
ஆ
டேய் கருவாயா, அவனை உள்ள விடக்கூடாது. உள்ள விட்டுட்டேன்
கண்ணே நான் காண்டிவனோ வந்திருக்க, கோபம் என்னடி சுபத்திரா, கோபம் என்னடி?
இது கூட குறைச்சல் இல்ல.
ஐயோ சிரிக்கிறானா?
இருக்குதா? ஓடி போயிட்டு ஓடி போயிட்டாங்க.
ஏ நிறுத்துங்கப்பா குட்டி.
ஏய் நெப்பு காட்டு கூஜ இப்படி பண்ணவா வருவா?
ஐயம் பிடிக்கிறா பிடிக்கிறா அந்த பணிக்கு எதுக்கும் அது நானா பார்த்தேன்.
அப்ப எங்க அம்மா காலத்துக்கே வந்தா அப்படியே உணுன்னு ஓடுது.
ஏய் ஒரு அடி வைக்க கூடாது உள்ள.
ஏய் இப்படி பண்ண வரமாட்டா, நான் வர்ற மாதிரி.
எப்படி?
அப்ப ஓடியா ஓடுற போட்டிய.
சதிர நாயகமியோ
ஏய் காண போட ஓடு.
அப்படியா?
ஏ தூங்கல்றா, முடிச்சுட்டு இருக்கிறா.
ஏய் நான் பாடுறேன் சொல்றேன்.
சரி.
என்ன சொல்ற?
ஏ நான்டா புருஷன்.
டேய் அடுத்து நீயா?
சரி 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 பாடு.
சுந்தர நாயகமியோ
ஏ கொண்டவனே.
ஏ அப்பா,
நான் இருக்க என்ன கோபம் அங்கிருக்கோ.
அப்படி பாரா கேர கூதி. நானே பாட்டா நான் கேட்டாம
சிறப்பாயடி
என்ன சொல்ற?
பாத்தியா, கெட்ட கேட்டு சுத்த போனியா இருப்பாங்களாமா. அந்த கதைக்கு எனக்காக இவனை பாதிக்க பாத்து அந்த குடும்பமா அடக்குவான்.
கதவாய சிறப்பாய் கண்ணாடி கண்ணே சுமதிரோ
அடிக்கிற ஜாடுறா விடிய காலத்துல என்னடா?
கதவாய சிறப்பாயோடி அடே சுமந்திரா, அடி காதல் போட்ட ஓடி வந்த சோமசுந்தர மயில அடி காதல் சிறப்பாயோடி.
ஏய் ஏய் ஏய், ஏடா நான் நான் மட்டும் உனக்கு சொல்றேன் வேக தரையாத்தா.
Very good, well done sir. இங்க பாரு, ஒரு மனுஷன் அவங்க இங்க தொண்டையில பாடுறதே பெரிய சமாச்சாரம்.
ஆமாங்க.
ஆமா ஆமா,
ஆனா ஒருத்தருடைய வாய்ஸ் டப்பிங் பண்ணி
வா வா துணையா
அதை காய்ச்சி வைக்க,
வாங்கிக்கோ,
ஒருத்தருடைய பெரிய மாதனுடைய வாய்ஸ பெரிய
வா வாங்கிக்கோ.
குடிசாமி குடிசாமி பாவம் மக்க ஊட்டிக்காரன்
ஏதோ மக்க வீட்டுக்காரன் உங்களை நம்பி தான் நூறுக்கு வந்துருக்கேன் நான்.
நமக்கு எட்டு மணி
கர்ணம் சண்டையிலையா? ஐயோ நான் பாடுறேன், இரு. நில்லு, துணையா வச்சுக்கிறோம்.
அது அது.
அதெல்லாம் வாங்கிக்க.